பெரியார் பேசின கருத்துக்களை நாங்கள் எடுத்து பேசுகிறோம். அதில் எது தவறுனா அது எனக்கு பெரியார் தான் பொறுப்பேற்கணும். நான் கேட்குறதுல இந்த கருத்து தப்பு, இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும். நீங்கள் தப்பு தப்பு இதில் தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும், எது தவறுன்னு சொல்லணும். அடிப்படையிலேயே பெரியார் பிழையானவர். நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. தமிழ், தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம். திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற அயோக்கியத்தனம், இது ஆரியர்களுக்கு செய்கிற இது, அது கைக்கூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காரு. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். தமிழ் முட்டாள்களின், கொஞ்சம் அமைதியா இருங்க, தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள். தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் உங்களை படிக்க வச்சதா? இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு? நீங்க கன்னடர், கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க, உங்க தலைவர்களே சொல்றாங்க, அவரே சொல்றாரு பழிஜா நாயுடுன்ட்டு. உங்க தாய்மொழி எது? அது உங்களுக்கு தெரியும். நீங்க என் நிலத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, துளு பேசுறவங்க இருக்காங்க, உருது பேசுறவங்க இருக்காங்க, இந்தி பேசுறவங்க இருக்காங்க, பீகாரி, போஜ்பூரி, குஜராத்தி, மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது, என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு ஆகுது. நீங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனியன் அப்படின்னா உன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது, அப்ப கன்னடத்துல இருக்குது, அப்ப ஹிந்தியில இருக்குது, அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது. இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு who are you? நீங்க யாரு? நீங்க யாரு? உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு? என் மொழி முட்டாள்களின் பாஷைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டிருக்கணும். தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது எவன்? காட்டுமிராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டிருக்கணும். எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது? நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன? வள்ளலார் வள்ளுவரை எல்லாம், வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது, ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க. அபகரிக்க யாரு நினைக்கிறா? நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது, வள்ளுவருக்கு காவிய கட்டுது, வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்னு சொல்லுது, சரி எடுக்க நினைக்குது. அவன் அபகரிக்க நினைக்கிறான், நீ அழிக்க நினைக்கிற, வேற என்ன? அதுல ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னு ஏன் சொல்லல? ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன். நான் தமிழன், நான் தமிழர், நாங்க தமிழர்னு சொல்றோம். அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? உடனே திராவிடர், இதுல ஏன் திராவிடர் வரல?
சீமான் வந்து பொய்யின் அடிப்படையில் தான் அரசியல் செய்யக்கூடியவர். இதுக்கு பின்னாடியும் சீமான் பொய்யோட அரசியல் செய்யறதுக்கு நாங்கள் யாரும் அனுமதிக்க மாட்டோம். பெரியாரை இந்த மண்ணிலிருந்து அகற்றணும்னு பல பேர் வந்திருக்கிறாங்க, பல பேர் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. சீமானெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அந்த விஷயத்துல. சீமான் வந்து அழிந்து போவதும் அரசியல் வந்து அப்புறப்படுத்தப்பட போவதும் உறுதி. நிச்சயமா அதை செய்வோம். முடிஞ்ச சீமானால் முடிஞ்ச பண்றதை பண்ண சொல்லுங்க. பொய் பேசுனதுக்கு சீமான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எங்க சந்திக்கணுமோ அங்க நாங்க சந்திப்போம். எங்கெல்லாம் எதிர்கொள்ளுமோ அங்கெல்லாம் எதிர்கொள்ளும். சீமான் எவ்வளவு கோழை என்று எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க பொது வெளியில விவாதத்துக்கு வரேன்னு சொன்னீங்க, நாங்களாம் தயார்னு சொன்னோம். இன்னைக்கு என்ன சொல்றீங்க? நான் உரிய இடத்துல கொடுப்போன்றீங்க. எங்க கொடுக்குறேன்றீங்க? நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தில் கொடுக்கறத பொது வெளியில வைக்க வேண்டியதானே?
அப்ப இந்த அளவுக்கு கோழையான ஒரு சீமானுக்கு எதுக்கு இந்த வாய்ஸ் அவடல்? 16 ஆண்டுகளாக சீமானோட வாய்ஸ் அவடலை நாங்க பார்த்துட்டோம். இந்த வாய்ஸ் அவடல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க சொல்லுங்க. பத்திரிகையாளர் முன்னாடி வாய்ஸ் அவடல் பேசுறதெல்லாம் வேலை இல்லை. செயல்பாட்டாளர் நான் நிக்கிறோம். முடிஞ்சா சீமானுக்கு துணிச்சல் இருந்தால், நேர்மை இருந்தால், யோக்கியதை இருந்ததுன்னா சரிங்களா, நேரா வர சொல்லுங்க, நேருக்கு நேரா பேசுவோம். அதுக்கு முடியல அப்படின்னா நான் நீதிமன்றத்தில் கொடுப்பேன்னா அப்புறம் எதுக்கு மேடையில் பேசுறீங்க, பிரஸ்ல பேசிட்டு இருக்கிறீங்க? நீதிமன்றத்தில் போய் பேச வேண்டியதானே. இதுக்கப்புறம் சீமான் போய் பேசுறோம் பார்த்துட்டு இருக்க முடியாது. எங்க எதிர்கொள்ளுமோ அங்க எதிர்கொள்றோம். சீமான் இது வரைக்கும் நீங்கள் சந்திக்காத எதிரியை சந்திக்க போறீங்க. நாங்க சொல்றோம், சீமானுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். நீ வாய்ஸ் அவடால் பேசிட்டு அவங்களை எதிர்த்து பேசுவோம், இவங்களை எதிர்த்து பேசுவோம் 16 வருஷமா பிரஸ் மீட்டை தவிர எதுவும் நடத்தினதில்லை. அதனால சீமான் இதற்கு மேலும் இதே போல பெரியாருக்கு அவதூறு பண்ணிட்டு இருந்தேன்னா எங்க எதிர்கொள்வோமோ அங்க எதிர்கொள்வோம். எங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது, எங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது, சுயநலமும் கிடையாது. சீமான சுயநல அரசியலை ஒழித்து கட்டுவோம், பார்த்துக்குவோம்.